வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சாமி. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடல் அறுநூத்தி எழுபத்தி நான்கு பொன்றாம் அன்று என துவங்கும் திருவாலங்காட்டு திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவள்ளும் திருவாலங்காட்டு உரை பெருமாளின் திருவள்ளும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் அருள் பெற பாடப்பெற்ற பாடல். முருகா அடியேனை ஆட்கொண்டு திருவருள் புரிவாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடலோட சந்த குறிப்பு தந்தானம் தாத்தம் தனதன தந்தானம் தாத்தம் தனதன தந்தானம் தாத்தம் தனதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பொன்றாம் அன்றாக்கும் புதல்வரும் நன்றாம் அன்று ஆர்க்கு இன்று உறுதுணை பொன்தான் என்றாட்டம் பெருகிய புவியூடே பொங்காவெம் கூற்றம் பொதிதரு சிங்காரம் சேர்த்தி அங்குயரிய புன்கூடு ஒன்றாய் கொண்டு உரைதரும் உயிர்கோல நின்றான் இன்று ஏத்தும்படி நினைவும் தானும் போச்சு என்று உயர்வர நிந்தாகும் பேச்சு என்பது பட நிகழாமுன் நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாது என்பால் சென்று அகலிட நின்தாள் தந்து ஆட்கொண்டு அருள்தர நினைவாயே. குன்றால் விண் தாழ்க்கும் குடைகூடு கன்ற ஆ முன் காத்தும் குவலயம் உண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே மொந்து ஆர் பைந்தார் திண்குய குற மின்தாள் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்று ஆட்கொண்டு அருள் என மொழிவோனே. அன்று ஆலங்காட்டு அண்டரும் உய நின்று ஆடும் கூத்தன் திருவருள் அங்கு ஆகும் பாட்டின் பயனினை அருள்வாழ்வே. அன்பால் நின்தாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல பெருமாளே. பொன்றா மன்றாக்கும் புதல்வரும் நன்று ஆம் அன்று ஆர்க்கும் இன்று உறுதுணை பொன்தான் என்று ஆட்டம் பெருகிய புவியூடே. பொன்தான் என்று அப்படி பிரிக்கணும். அந்த முதலடியில மூன்றாவது அடிய புவியில் கூற்றம் பொதிதரு சிங்காரம் இதனுடன் நெரு நல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்னும் திருக்குறளை இதோட ஒப்பிடணும். ஒப்பிட்டா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். எனவே இப்ப இந்த முதலடிக்கு பொருள் விளக்கம் பார்க்கலாம். பொன்றா அதாவது அழிவில்லாத வகையில் மன்றாக்கும் சபையில் புகழை பெருக்கும் புதல்வரும் பிள்ளைகளும் நன்றாம் அன்று நல்லபடி நிலையான உதவி அன்று நிலைத்த உதவியாகாது ஆர்க்கு என்று உறுதுணை பொன்தான் யாருக்கு இந்த காலத்தில் உற்ற துணையாக பொன்தான் உள்ளது அதுவும் நிலைத்திருப்பதன்று மக்கட்செல்வம் பொருட்செல்வம் இவையெல்லாம் நிலையில்லாதன என்னும் இந்த கூத்தாட்டமே நிறைந்துள்ள இந்த பூமியிலே அதாவது பூலோக வாழ்க்கையிலே பொங்கா வெம் கூற்றம் பொதிதரு சிங்காரம் சேர்த்தி அங்கு உயரிய புன்கூடு ஒன்றாய் கொண்டு உரைதரும் உயிர்கோல. பொங்கா கோபித்தெழும் கொடிய யமன் உயிரை கொண்டு போக மறைந்து நிற்கும் அலங்காரம் கொண்டதாய் இங்கு மேம்பட்டு நிற்கும் இழிவு நிறைந்த கூடு ஒன்றை கொண்டு அதனுள் உரைகின்ற உயிர் இடம் கொள்ள நின்றான் இன்று ஏத்தும் படி நினைவும் தானும் போச்சு என்று உயர்வர நிந்தாகும் பேச்சு என்பது பட நிகழா முன் நிற்கின்றான் இவன். இப்போது உன்னை போற்றும்படியான நினைவு கூட இவனுக்கு இல்லாமல் போயிற்று எனும்படியான மேன்மையற்ற நிந்தையா நிந்தையாடுகின்ற பேச்சு என்பது உண்டாகி பரவுவதற்கு முன்பாக நெஞ்சால் அஞ்சால் பொங்கிய வினை விஞ்சாது என்பால் சென்றகலிட நின்தாள் தந்து ஆட்கொண்டு அருள் தர நினைவாயே. மனத்தாலும் அஞ்சாலும் அதாவது அஞ்சுனா அஞ்சு ஐம்பொறிகள் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐம்பொறிகளாலும் உண்டாகி பெருகும் வினையானது அதிகமாகாமல், அதாவது வளராமல் என்னிடத்தினின்றும் விட்டு நீங்க அந்த வினை ஒழிய உனது திருவடிகளை தந்து என்னை ஆட்கொண்டு உன்னுடைய திருவடிகள் உன்னுடைய திருவருளை நினைந்து அருள வேண்டுகின்றேன் அப்படிங்கிறார் முதல் பகுதியில். அடுத்தது ரெண்டாவது பகுதி போறார். குன்றால் விண் தாழ்க்கும் குடைகொடு கன்று ஆ முன் காத்தும் குவலயம் உண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோன். மலையை விண் மேகங்களை தடுக்கும் குடையாக கொண்டு கன்றுகளையும் பசுக்களையும் முன்பு காத்தவரும் பூமியை உண்டவருமான திருமாலின் பாராட்டு மிக்குள்ள மருகனே. மொந்தார் பைந்தார் திண்குய குர மின்தாள் சிந்தா சிந்தையில் மயல்கொண்டே சென்று ஆட்கொண்டு அருள் என மொழிவோனே. பூங்கொத்து நிறைந்த பசியமாலை அணிந்துள்ள திண்ணிய கொங்கேழு உடைய குரமின் வள்ளியின் திருவடிகள் சிந்தா சிந்தையில் நீங்காத தன் மனதில் காம் மயக்கம் கொண்டு அவளிடம் போய் என்னை ஆட்கொண்டு அருள்க என்று கூறியவனே. அன்று ஆலங்காட்டு அண்டரும் உய்ய நின்று ஆடும் கூத்தன் திருவருள் அங்கு ஆகும் பாட்டின் பயனினை அருள்வாழ்வு. அன்று திருவாலங்காட்டில் தேவர்களும் பிழைக்க நின்றாடிய கூத்தன் சிவபெருமானுடைய திருவருள் அங்கு கூடும்படியான பதிகப்பாடலின் பயனை எடுத்து ஓதி அருளிய செல்வமே. அன்பால் நின்றாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்புவியிடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல்ல பெருமாள். அன்பால் உன்னுடைய திருவடியை கும்பிடுவருடைய பாவத்தை துடைத்து இந்த பூமியிலே அவர்களுக்கு அஞ்சாத நெஞ்சத்தையும் ஆக்கம், அதாவது செல்வங்களையும் தரவல்ல பெருமாளே, நின்தாள் தண்டு நின்தாள் தந்து ஆட்கொண்டு அருள் தர நினைவாயே அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்ப இந்த ரெண்டாவது பதில குன்றால் விண்டாட்கும் குடைவோடு, அதாவது இது வந்து குன்று ஏந்தி பசுக்களை காத்தது. திருவாய்ப்பாடியில மழை வேண்டி ஆயர்கள் இந்திரனை வழிபட சமைத்த சோற்றை கண்ணன் இந்திரன் செருக்கி அடைத்து அடக்க நினைத்து கோவர்த்த மலைக்கு அதை நிவேதித்து அதை தானே தேவா தாரூபமாய் அமுது செய்தான். இந்திரன் கோபித்து கண்ணன் மேய்க்கும் கன்றுகளுக்கும் பசுக்களுக்கும் இடையர்களுக்கும் தீங்கு வரும்படி ஏழு நாள் கல் மழையை பெய்விக்க கண்ணன் கோவர்த்த மலை குடையாக பிடித்து மழையை அங்கனம் தடுத்து உயிரிழ பிறந்தான். இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழாவில் பழனடி செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திட தளர்ந்த ஆயர் எந்தமோடு இன ஆணியரை தளராமல் எம்பெருமான் அருள் என்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனேங்கிறார் பெரிய திருமொழியில. கால நன் மேகம் அவை கல்லோடு கால் பொழிய கருதிவரை குடையா காலிகள் காப்பவனேங்கிறார் பெரியாழ்வார். அடுத்தது கண்ணன் குவளையம் உண்டது, குவளையம் உண்டார் கொண்டாட்டம், இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது சென்று ஆட்கொண்டு அருளென முடிவோன்னு வள்ளியை எம்பெருமான் வேண்டியது. உய்தினம் வேறென குடகால் குலகொல் ஈண்டு நின் கைதனில் இவ்வுயிர் காத்து கோடியால்ங்கிறார் கந்த புராணத்தில்.
அடுத்தது அண்டர் உய்ய ஆடியது. இதுவும் கந்தபுராணத்தில் இருக்கு. கொடிய வெஞ்சின காளி குவலயம் முழுதும் முடிவு செய்வன் என்று எழுந்த நாள் முளரியான் முதலோர் அடைய அஞ்சலும் அவள் செருக்கு அழிவுற அழியா கடவுள் ஆடலால் வென்றதோர் வடவனம் கண்டார்ந்த. இதுதான் அண்டர் உய்ய பாடியது. அடுத்தது அதான் அன்று ஆலங்காட்டு அண்டர் உய்ய. அதான் பாட்டின் பயனினை அருள்வாழ்வேங்க. அதாவது சம்பந்த பெருமானாக தாம் பாடிய ஒவ்வொரு பதிகை ஈட்டிலும் அந்த பதிக பயனை ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தோல்வினை தீர்தல் எளிதாமே முதல் ஞான சம்பந்தன் ஒன் தமிழ் வல்லார் கரும்படி பாவம் அவலம் இலரே வரை என உலகுக்கு எடுத்து காட்டியுள்ளார். அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல்ல பெருமாளே. இது வந்து மனப்பாடம் செய்ய வேண்டிய அடி. அதாவது பஞ்சின் மெல்லடி பாவையோர் பங்கனை தஞ்சமென்று இருமாந்து இவளாரையும் அஞ்ச அஞ்சவாள் அல்லல் அப்படிங்கிற இந்த ஈற்றடி அன்பால் நின்தாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்பு வீடே அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல்ல பெருமாளே என்று மீண்டும் ஒரு முறை எம்பெருமான் திருப்பாத்துல இந்த வேண்டுதல் சமர்ப்பிப்போம். இதுல பொன்றா மன்றாக்கம் புதல்வரும் நன்று ஆமீன். நன்று நன்று ஆம் அன்று. பொன்றான அழியாது, இரவாத, தவறாதுன்னு அர்த்தம். மன்றுனா அவை, கழகம், சபை, நீதிமன்றம், மரத்தடி பொதுவிடம், மெய்மை, உறுதி, மனம். நன்றுனா நல்லது, சிறப்பு, பெரிது, அறம், இன்பம், நல்வினை, உதவி, துறக்கம், வாழ்வின் எப்படி வேணாலும் பொருள் சொல்லலாம். சபையில் இருந்துக்கிட்டு தான் கற்ற கல்வியாலும் அதனால் பெற்ற அறிவாலும் ஒழுக்கத்தாலும் உண்மை நிலைநாட்டி நீதியை நிறுவி அதனால் அழியா புகழை தானும் பெற்று இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்லை உண்டாக்கி பெற்ற தந்தைக்கு புகழை உண்டாக்கிய புதல்வரும் உயிருக்கு நன்மை செய்யும் பொருளாக மாட்டாங்க. உயிர் உடலை விட்டு பிரியும் போது மனைவி மக்கள் வந்து உதவ மாட்டாங்க. அவர்கள் யாவரும் நமது வினையின் ஈட்டத்தால் ஈட்டிய வினைகளால் ஆன இன்பத்தையோ துன்பத்தையோ கழிப்பதற்கு துணை புரிய இறையருளால் வந்தவர்கள் தான். அவர்கள் மீது பற்று கொள்வதால் வேதனை தான் மிஞ்சம். அதுதான் திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு. தந்தையார் போயினார், தாயாரும் போயினார், தாமும் போவார், கொந்தவேல் கொண்ட ஒரு கூட்டத்தார் பார்க்கின்றார், கொண்டு போவார் எந்த நாள் வாழ்வதற்கே மனம் வைத்தியால் ஏழை நெஞ்சே அந்தன் ஆரூர் தொழுது உய்யலாம் வையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சேங்கிறார். மனைவி தாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் வினை உடை விழுந்து அழுந்தி வேதனைக்கு இடமாகாதே கனையுமா கடல் சூழ் நாகை மண்ணு காரணத்தோனை நினையுமா வல்லீர் ஆகிய ஆகில் உய்யலாம் நெஞ்சினீரேங்கிறார் அப்பர். உற்றாரா உற்றாறு ஆர் உளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோங்கிறார் அப்பர். பட்டினத்தடிகளார் கூட பல பாடல்கள் இதுக்கு சொல்லலாம் இந்த கருத்துக்கு. திருவருட்பால வெம்பும் உயிர்க்கு ஓர் உறவாய் வேலை நமனும் வருவானில் தம்பி தனையர் துணையாமோ தனையர் மனைவி வருவாரோ உம்பர் பருவம் திருத்தணிகை உயர் மாமலை மேல் இருப்பவர்க்கு தும்பை குடலை எடுக்காமல் துக்க உடலை எடுத்தேனேங்கிற திருவருட்பால் திருமூலர். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின்றாள் சதம் கட்சியம்மனைங்கிற பட்டினத்தார். இன்னும் நிறைய பாட்டு சொல்லலாம்.
கருத்து இதுதான். அடுத்தது ஆர்க்கு இந்த உறுதுணை பொந்தான் என்று ஆட்டம் பெருகிய புவியோடு. ஆட்டம்னு அசைவு, அலைவு, சஞ்சாரம், விளையாட்டு, கூத்தாட்டம், சூது, அதிகாரம், தடுமாற்றம். ஆடு அலைவு பட்டு அமரர்னு திருவப்புல அடியில சூரபத்மனுடைய கொடுமைகளால் தடுமாற்றம் அலைச்சலும் பட்டார்கள் அமரர்கள். சூரபத்மன் ஆணவத்திற்கு அறிவுரை. இங்கே மனிதர்கள் ஆணவத்தால் செருக்குண்ட மனிதர்களாகிய நாம் பொருள்தான் எல்லாவற்றையும் ஆக்குவது என்று எண்ணி அருளை மறந்து அறிவு தடுமாற்றத்தையும் அலைச்சலையும் அடைந்து கொண்டு வாழ்றோம். பொருளே பெரிதா எண்ணி அதை ஈட்டுதலே வாழ்நாளை கழிப்பார்கள் மனிதர்கள். பொருளாம் பொருளான் ஆம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளான் ஆம் மானா பிறப்புங்கிறார் வள்ளுவர். கைப்பொருள் ஒன்றாதான் எல்லாம் உண்டாகும் என்று எண்ணி தாம் ஈட்டிய பொருளை பிறருக்கு ஈயாம கையிருக்கம் செய்யும் மயக்கறிவால் இழிந்த இந்த பிறப்பு தான் உண்டாகும். எந்த விதங்கள்லாம் பொருளை சேர்த்து எங்கெங்கெல்லாம் சேமிச்சு குவிக்க குவிச்சு வைக்க முடியுமோ அங்கெங்கெல்லாம் சேமிச்சு வச்சு அதனை தானும் அனுபவிக்காம வாழ்பவன் உயிரோடு இருந்தாலும் செத்தவனாக கருதப்படுவாங்கிற வள்ளுவர். வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அகுது உண்ணான் செத்தான் செய்யக்கடினது இல்லைங்கிறார். பல திருப்பூர் இருக்கு, திருக்குறள் இருக்கு. ஈத்தம் இவரி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறைங்கிறார். அதனால பூமி பாரம் ஆக இவ்வாறான பூமி பாரங்கள் பிறக்காமல் இருப்பதே அவர்களுக்கு நல்லது. பூமிக்கே பாரமாக காட்டினாருங்கிறார். இப்படி பொருளை அடுத்தவன் கொடுக்காம தானும் அனுபவிக்காது பிறர்க்கும் தயம் பயன் தராது வாழ்ந்து மடிந்து போகும் மக்களை பூமி பூமிக்கு பாரமாக கடவது இல்லது பூமி பாரமாக காட்டினார் வள்ளுவர். ஆக இப்படியான மக்கள் பூமி பாரங்கள் பிறக்காமல் இருப்பதுதான் அவங்களுக்கும் நல்லது, உலக மக்கள் பிறருக்கும் நல்லது. தோன்றும் புகழோடு தோன்றும் அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுனர் வள்ளுவர். இதுல இந்த இந்த கருத்துக்கு நிறைய பாடல்கள் சொல்லலாம். நீதி நிற்கத்தெல்லாம் நிறைய இருக்கு. பிறருக்கு கொடுத்து உதவணும் என்று எண்ணாதவனுடைய செல்வத்தை விட உதவி செய்யும் குணம் இருந்த வறுமையானது சிறப்பு. உதவி செய்யும் எண்ணம் உடையவனை பார்த்து கருமித்தனம் உடையவனை படிப்பது போல் இவன் கருணையற்றவன், அன்பில்லாதவன், என்மையான நெஞ்சம் படைத்தவன் என்று யாரும் படித்து கூற மாட்டாங்க. அடுத்தது பொங்கா வெங்குற்று. பொங்குதெல்லாம் காய்ந்து கொதிக்கிறது, கொந்தளிக்கிறது, கோபிக்கிறது, விரைதல். பெரும் கோபத்தோடு வருகின்ற கொடி யமன் உடலிருந்து உயிரை கொண்டு போவதற்கு உள்ளவன். அவன் காலம் பார்த்து வருவதால் அவனுக்கு பேர் காலம். வாழ்நாள் இறுதி எது என்பது யாருக்கும் தெரியாது. நீண்ட நெடுங்காலம் வாழப்போறோம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லா நாளும் நம்முடைய நாள்கள்னு கருதியிருக்கோம். ஆனால் நம்முடைய நாள் என்பது வரையறை செய்யப்பட்டுவிட்டது என்பதை நாம் அறிகிறோம். இன்று கொள் அன்று கொள் என்று கொள் என்னாது பின்றையே நின்றது கூற்றம்ங்கிறார் நாலடியார்ல. இன்னைக்கு வருவானோ நாளைக்கு வருவானோ அல்லது என்று வருவானோன்னு என்று வருவானோ எமன்னு எண்ணி கவலைப்படாதீங்க, அவன் உங்கள் பின்னாலே நின்றுகிட்டு இருக்காங்கிறார். மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்று எடுத்து தூற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் இவ்வுலகத்தில் இல்லைங்கிறார்.
அதனால கபிலர் அகவல்ல கூட இதுக்கெல்லாம் பெரும் பாட்டு இருக்கு. அடுத்தது இங்கு பொதிதரு சிங்காரம் சேர்த்து உயரிய புன்கூடு ஒன்றாய் கொண்டு உரைதரும் உயிர்கோள் என்றார். பொதினா நிறைவு, மூட்டை, பலபண்டம் நிதி, கோளுதல்னா வளைத்தல், திரட்டி வைத்தல், அடுதல், விரித்தல், தொடங்குதல், உண்டாக்குதல், அமைத்தல். இப்படி வாழ்வில் இருக்கும் தேடி நிறைந்த பொருளோடு இன்பத்தை அனுபவித்துவிட்டு உயர்வாக கருதிய புண்மையாக கூடாகிய இந்த உடலை ஒரு பொருளாக கொண்டு அதனுள் பொருந்திய உயிரோடு இங்கே நேற்று வரையில் இருந்தான் அப்படின்னு சொல்றது. அடுத்தது இன்று ஏத்தும்படி நினைவும் தான் போச்சு என்று, இன்று தேவரில் புகழ்ந்து போற்றுகின்ற நினைவு கூட இல்லாம போயிட்டான் அப்படின்னு உலகத்தவர் கூறுவாங்க. இதுதான் உலக இயற்கை. இன்று இருந்தார் நாளைக்கு இருப்பது பொய் என்று அறவோ நன்றிருந்த வார்த்தையும் நீ நாடிலேயே ஒன்றி உறங்குவது போலும் என்ற ஒன்குரலின் வாய்மை மரம் கருதி அந்தோ அந்தோ மரம் கருதி அந்தோ மறந்தாய் கரங்கின் நெருநல் உளன் ஒருவன் என்னும் நெடுஞ்சால் மருவும் குரட்பா மறந்தாய் தெருவில் இறந்தார் பிறந்தார் இறந்தார் எனும் சொல் மறந்தாய் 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 இறந்தார் பறைவோசை அண்டம் படீர் என்று ஒலிக்க மறைவோசை அன்றே மறந்தாய் இறையோன் புலனைந்தும் என்று அருளும் பொன்மொழியை மாயா மலமொன்றி அந்தோ மறந்தாய் நிலனொன்றி விக்குள் எழ நீர் விடுமீன் என அயலோர் நெக்கு உருகல் அந்தோ நெந்திலேயே மிக்க அனலில் நெய்விடல் போல் உற்றவர் கண்ணீர் விட்டனர் உயிர்வல் மெய்விடல் கண்டனை நீ விண்டிலேயே செய்வினையின் வாழ்கழிய செங்கதிரோன் வான்கழிய நம்முடைய நாள்கழிதற்கு அதோ நடுங்கிலேயே கோள்கழியும் நாழிகை ஓர் நாளாக நாடினையே நாளை ஒரு நாழிகையாய் எண்ணி நனிந்திலேயே நாழிகை முன் நின்றார் இருந்தார் நிலைகுலைய வீழ்ந்து உயிர்தான் சென்றார் என கேட்டும் தெரிந்திலேயே பின்றார் பின்றாது தொட்டார் உணவு உணவே உடனே தும்மினார் அம்மா உயிர் விட்டார் என கேட்டும் வெட்கிலேயே தட்டாமல் உண்டார் படுத்தார் உறங்கினார் பேருறக்கம் கொண்டார் என கேட்டும் கூசிலேயே வந்தாரார் நேற்று மனம் புரிந்தார் நீரானார் இன்று என்று சாற்றுவது கேட்டும் தனந்தினையே தனந்திலேயே அப்படின்னு ஒரு நீண்ட பாடல் திருவருட்பாடல். இந்த பாடலுடைய கருத்து இக்கணமோ மேல் வந்திடும் கணமோ அன்றி மற்ற இக்கணமோ என்றார் நீ எண்ணிலேங்கிறார் அப்படின்னு முடிக்கிறார் இந்த நீண்ட பாட்டை. இது என்னுடைய கருத்து நமக்கு தெரியும். பெருங்காரியம் போல் வரும் கேடு உடம்பால் பிரியங்கூற வந்து கருவூறி பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தொடர்ந்து பிணமா பிணமானார் அருங்கான் மருங்கிய எடுங்கோள் சுடுங்கோள் அலங்காரம் நன்று இது மூடி அகன்று ஆசையும் போய்விடும் பாழ் உடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும்பர். அந்த திருப்பூருடைய சாரம் தான். உயர்வு அற நிந்தாகும் பேச்சு என்பது பட நிகழாமுன் அருளுடல் நினைவாய். இப்படி உயர்வில்லாத நிந்தனைக்கு இடமான பேச்சு உண்டாவதற்கு முன் மனத்தாலும் ஐம்புலங்களாலும் உண்டாகி பெருகிய வினைகள் யாவும் என்னை விட்டு நீங்க முருகப்பெருமான் தன்னுடைய திருவடிகளை தந்து என்னை ஆண்டு கொண்டு திருவருள் புரிய திருவுளம் பற்ற வேண்டும்னு அடிகளார் நமக்காக வேண்டாம். நாமும் அப்படியே வேண்டிக்கணும். எத்தனை பிரிவுகளை எடுத்து எடுத்து உணர்ந்தோம், அத்தனை பிரிவுகளும் மனத்தாலும் வாக்காலும் செயலாலும் அறிந்தும் அறியாமலும் வினைகளை பெருக்கி வந்திருக்கும். அவற்றை போக்கிக் கொள்ள வேண்டும்னா இறைவன் திருவருள் ஒன்றால் தான் முடியும். நம்முடைய முயற்சி ஒன்றால் மட்டும் முடியாது. இறைவன் திருநாமத்தை வாயில மந்திரமா வச்சுட்டு அவனுடைய அருட்புகழை எப்போதும் வாயார பாடிவிட்டு பாடி வழிபட்டு மனத்தால் சிந்தித்து வரணும். அப்படி இருந்தா நம்முடைய வினைகள் அனைத்தும் நெருப்பில் பட்ட விறகு போல சாம்பலாகி ஒடியும். விண்ணுறு அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய முகில் அவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகின் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயங்கிறார். இதற்கும் பல பாடல்கள் உண்டு. குன்றால் விண்தாழ்த்தும் குடைகொடு கன்றா முன் காத்தும் கோவர்த்த மலையை மேகங்களை தடுக்கும் குடையாக கொண்டு கன்றுகளையும் பசுக்களையும் முன்னால் காத்தவர் திருமால். இந்த வரலாம் நம்ம படிச்சிருக்கோம். சுருக்கமாக இப்ப சொல்லியிருக்கேன். அடுத்தது திருப்பூர் சொல்றாரு. கரகுடையினில் நிறைவர இசைதறி சதுரன் விதுரனில் வருபவன் அழகது திருடி அடிபடு சிறியவன் நெடியவன் மதுசூதன் திகிரி வளை கதை வசிதனு வசிதனு உடையவன் எழில் வடிவினன் அரவு பொன் முடிமிசை திமித திமி திமி நடமீடு அரிமருகோனைங்கிறார் தகர நர்மல் திருப்பூர். இறைவன் திருப்பூர் கூட நிறை பரவி வர வரைவுளோர் சீத மருதினோடு பொறு சகடு உதை அது செய்து ஆ மாயமழை சொரிதல் நிறைகுடைய மலை குடைதாயவே கொள் கரகமலன் மருகோன் என்பர். குவளையம் உண்டார் கொண்டாட்டம் பெரிய மருகன். மண்ணுண்ட மாயவனான திருமால் மிகவும் கொண்டாடுகின்ற திருமருகன் தான் நம்முடைய முருகப்பெருமான். வையகம் முழுது உண்ட மாலோடு நான்முகனும் பையிட அரவு அல்கு பாவையோடும் உடனே கொய் அணி மனச்சோலை கூடலை ஆற்றூரில் ஐயன் இவழி போந்த அதிசயம் அரியணைங்கிறார். நம்மாழ்வார் சொல்றார், உலகம் உண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே நிலம் நிலவும் சுடர் சூர் சூழ் ஒளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே திரதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத் தெம்பெருமானை குலதோல் குலத்தொல் அடியேன் உண்ணமாறும் கூடுமாறு கூறாயங்கிறார். கொந்தார் பைந்தார் தென்குய உரமின் தாழ் சிந்தா சிந்தையில் மயல்கொண்டே சென்று ஆட்கொண்டு அருளென மொழிவோனே. பூங்கொத்துக்கள் நிறைந்த பசுமையான மாலையை தரித்துள்ள திண்ணிய மார்பங்களுடைய குறவரகுடக்குடியாகிய திருவடிகள் விட்டு நீங்காத மனத்தில் மயக்கம் மேற்கொண்டு திணைப்புணத்தில் இருந்த அகிலாண்ட நாயகியிடம் போய் என்னை ஆட்கொண்டு அருள்வாயாகன்னு கூறியவர் முருகப்பெருமான். இது வந்து நமக்கு நிறைய கந்தபுராண நிகழ்வுகள்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். இதை பல திருப்பூரில் படித்த விஷயம்தான் அதை இங்கே சொல்கிறார். இதனுடைய தத்துவார்த்தம்லாம் படிச்சிருக்கோம். அடுத்தது அன்று ஆலங்காட்டு அண்டர் முய நின்று ஆடும்போது இதுவும் படிச்சாச்சு. முன்னொரு காலத்தில் திருவாலங்காட்டில் தேவரும் உயிரி பெரியமாக பெரும்படியாக நின்று ஊர்த்துவ திருநடனம் புரிந்தவர் சிவபெருமான். அதனுடைய கதையெல்லாம் நம்ம போன பாட்டிலே திருவாலங்காட்டு பாட்டில் படிச்சிட்டோம். திருவருள் அங்கு ஆகும் பாட்டின் பயனின் அருள்வாவே முருக அருள் வாழ்வேங்கிற முருகப்பெருமானுடைய சார்பம் பெற்ற அபர சுப்பிரமணிய ஒருவர் தான். ஒருவர் முருகனுடைய திருவருள் கலையோடு சம்பந்தப்பட்டு உக்கிர பெருவழியாக தோன்றியது. அதே மாதிரி திருஞான சம்பந்த மூர்த்தி அவரும் சார்பம் பெற்ற அபர சுப்பிரமணிய மூர்த்திகளில் ஒருவராக வந்து நமக்கு திருவாசகத்தேனை அருளியவர். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்.
திருஞான சம்பந்த பெருமான் எல்லையில்லா நீற்று நெற்றி நெறியை பரப்பி பரசமை தரக்கினருக்கு இறையருளால் அவதரித்தவர். மேன்மைகொள் சைவ நீதி அந்த பெருமானால் உலகமெல்லாம் விளங்கியது. அற்புதமான தேவார திருப்பதிகளை பெருமான் உலகம் உய்ய அருள்ந்தார். அவர் அருள் செய்த தேவார திருப்பதிகளை நாளும் ஓதுவார்க்கு பல நன்மைகள் நிகழ்வது கண்கூடு. இறைவன் திருவுருள் நிரம்பும். இதுக்கு ஒரு அற்புதமான முத்துக்குமார சுவாமிகள் பிள்ளைத்தமிழ் பாட்டு ஒன்று. அழிந்து போனம் ஒழிந்திடினும் அழியா தோணிபுரத்தின் மறையவர்கள் குலத்தின் உதித்து அரணோடு அம்மை தோன்றி அளித்த வள்ள செழுந்தண் முலைப்பால் குடித்து முத்தின் சிவிகை ஏறி மதுரையில் போய் செழியன் பிணியும் சமன்பகையும் தேவி துயரும் தீர்த்தருளி வடிந்து நறுந்தேன் உகுவன போல் மதுரம் கனிந்து கடைதுடிக்க வடித்து தெளிந்த செந்தமிழ் தேவார பாடல் சிவன் கேட்க மொழிந்து சிவந்த கனிவாய் சண்முகனே முத்தம் தருகவே, முத்துக்குமரா திருமலை முருகா முத்தம் தருகவே. அடுத்தது அன்பால் நின்றாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்பு அம்புவி இடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல பெருமாள். அதாவது இறைவனை எப்படி வணங்கணும் அந்த கருத்தை இந்த இந்த பாடலில் நமக்கு குருநாதர் ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கிறார். இறைவனை உள்ளன்போடு வணங்கணும், பயங்கருதி வணங்கக்கூடாது. எல்லா உயிரும் இன்புற்று இருக்குன்னு நினைக்கணும். கொல்லா விரதத்தை மேற்கொண்டு ஒழுகணும். அப்படிப்பட்ட அடியவர்கள் முன் பிறவிகள் தோறும் புரிந்த தீவினைகள் பயன் விளையாதபடி அடியோடு அடி அடித்து ஒழித்து அருள்வான் இறைவன். பாதமலர் மீதிலே போதமலர் தூவி பாடும் அவர் தோழ தம்பிரானினர் திருப்பூர்ல. அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். அதனால ஆடும் பரி வேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாருவாயினார் அடிகளார் கந்தரனுபூதியில. முருகப்பெருமான உள்ளத்துல ஞான மலரை கொண்டு வழிபட வழிபடுவோருக்கு அவர் படும் துன்பங்கள் தீர பெருமான் மயில் மீது ஏறி வந்து அருள் புரிவான். புறப்பூசை விட அகப்பூசையும் சிறந்தது. புறப்பூசை அகப்பூசையில முடியணும். அரும்பு மலராகணும், மலர் காயாகணும், காய் கனியாகணும். விரும்பும் சரியை முதல் மெய்ஞானம் நான்கும் அரும்பு மலர் காய் கனி போல அன்றோ பராபரமே. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள் நீர் பூசை கொள்ள வாராய் பராபரம்னார் தாயுமான சுவாமி. இதற்கு பல பாடல்லாம் உண்டு. அப்பருடைய பாடல்கள் பல பாடல் உண்டு. திருஞான சம்பந்தனுடைய திருஞான சம்பந்த பெருமானுடைய பாட்டும் இதற்கு மேற்கோளாக இந்த இடத்துல சொல்ல முடியும். நிறைய பாட்டு இருக்கு. ஆனால் நேரம் கருதி நம்ம அவற்றெல்லாம் விட்டுட்டு முக்கியமான கருத்துக்கு வரலாம். அதாவது இறைவன் தன்னை வழிபட்ட அடியவர்களுக்கு அருள் புரியும் தரத்தை பல அருளாளர் பாடியிருக்காங்க. வள்ளலார் வள்ளல் பெருமான் கூட ரொம்ப பிரமாதமான பாடலை பாடுறார். தொன்மை பெறும் சுந்தரருக்கு தோழன் என்று பெண் பறவை நன்மனைக்கும் தூது நடந்தனேங்கிறது ரொம்ப நீண்ட பாட்டு. அது சிறந்த அன் அடியாருக்கு அஞ்சா நெஞ்சம் உண்டாகும். அப்பர் பெருமானை போல் தன் அடியவர்களுக்கு இறைவன் உலகில் நலங்களையும் அருள் நலங்களையும் வழங்குவான். அதற்கு நாம் இறைவனை நம் குருநாதர் இந்த திருப்புகழ் சொல்லிக் கொடுத்தபடி வணங்கணும். எப்படி? அன்பால் நின்றாள் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்து அம்பு வீடை அஞ்சா நெஞ்சு ஆக்கம் தரவல்ல பெருமாள்.
இந்த அற்புதமான பாடலில் முருகா அடியனை ஆட்கொண்டு திருவருள் புரிவாயாக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் அல்ல பழனி ஆண்டவன் திருவடியிலும் திரு ஆலங்காட்டு பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சம். எல்லாம் அல்ல பழனி பெருமாளுக்கு அரோகர அரோகர அரோகர.